உன் வழக்கு ஜெயிச்சு உன்னுடைய உரிமையை வாங்கி தரேன். வேற என்னப்பா வேணும்? பக்கத்துல அதை உனக்கு சாதகமாக்கணுமா? கண்ண மூடு. இந்தா எல்லாம் முடியும். சந்தோஷம். கருப்பசாமிக்கு திருச்சி இல்லையே, உங்களுக்கு திருச்சியா? திருச்சி பக்கத்து ஊருக்காரங்களா நீங்க? கல்யாண விஷயமா கேட்டு வந்தது யாரு? வாங்க. அடுத்து பிள்ளையின் கல்வி சம்பந்தமா கேட்டு வந்தது யாரு? வா வா முன்னாடி அப்படி நினைத்தாங்க. எனக்குடா கல்யாணம், உனக்கு தான். முதுகெல்லாம் வலிக்குடா, முதுகெல்லாம் வலிக்கு எனக்கா உனக்கு. கால் வந்து உட்கார். கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய வம்சத்துல முன்னோர்கள் என்னை கருப்பசாமியை கும்பிட்டு வந்திருக்காங்க. உண்மையா? அப்படி கும்பிட்டு வந்த இடத்துல உள்ள சிலை ரெண்டாக உடைஞ்சி இப்போ குட்டி அளவுக்கு தான் இருக்கு. கால் வந்துட்டோம். நான் ஏன் படுத்தேன்? ஏன்டா படுத்தேன்? தூக்கம் வந்து படுத்தேன் அப்படி நினைச்சீங்களா? இல்ல, இவன் கும்பிட்டு வந்த சாமியை மந்திரத்தை வச்சு கெட்டி படுக்க போட்டுட்டாங்க. உட்கார். அதனால இவன் குடும்பத்துல 3 வருஷத்துக்கு முன்னாலே உறவினர்களுக்குள் பகையும், நிலம் மண் சம்பந்தமான பிரச்சனைகளும், உடனே உயிருக்கு போராடக்கூடிய அளவுக்கு நோய்வாய்ப்பட்ட துன்பமும் அடைந்து வந்தாய். அதற்காக மந்திர தந்திரங்கள் ஆத்மர்களெல்லாம் சந்தித்து தோல்வி அடைந்து பணத்தை இழந்து துயரமடைந்தது உண்டு. கால் வா. உன்னை நான் சைனாவில பார்த்திருக்கிறேன். இப்போ உனக்கு கல்யாணம் முடிக்கணும். எத்தனாவது கல்யாணம் முடிக்கணும்? கண்ண மூடு. அந்த விரல் அப்படி. தந்தையின் பலனை நன்றாக அனுபவிக்க இயலாத மகன் என்று சொல்லு. அப்பா எங்கடா இருக்காரு?
இல்லை. அதான் தந்தையின் பலனை நன்றாக அனுபவிக்க பிறந்தவன் இல்லை. அவரால் இப்போ பிரயோஜனம் இல்லைன்னா அவர் இல்லைன்னு அர்த்தம். தானே தோன்றி தானே மறையும் நிலையை அடைந்தவன். உன் வாழ்க்கையில லாப நஷ்டம் எல்லாம் நீ தான் பார்க்கணும். அதுக்கு தாயும் தந்தையுமாய் நான் இருந்து உனக்கு வழிகாட்டி புதிய வாழ்க்கையை தருவேன் அப்பா. வெற்றி உண்டு மகனே, ஜெயிச்சுக்கா. நல்ல காலம் உழுவிச்சுட்டே. எந்த கோயிலுக்கு பொங்கல் வச்ச? வைக்க வேண்டியிருக்கா? மாரியாத்தாளுக்கு பொங்கல் வைக்க வேண்டியிருக்கான். அப்படி வைக்க வேண்டிய காலங்கள் இருந்தும் அது சரியாக செய்யாத குறைபாடு இருக்குன்னு உத்தரவு. சாய் பொங்கல் இன்னொரு காலம் இருக்கான். உன் வீட்டு தெருவெல்லாம் கடந்து போன உடனே ஒரு ஓடையும் ஒரு சிறிய பாலமும் வருது இருக்கா? பாலத்துல அந்த புறம் வயல்வெளிகளும் நதியின் ஓரமாக வந்துடும். இந்த பக்கமும் சாதாரண இடங்களும் ரோடுமாக வந்துடும். அதை தாண்டி போயிட்டா சுடுகாடு இடுகாடு வந்துடும். வருதா? என்ன வேணும்? உள்ள பேர் என்ன பேரு? மகாவித்யா. என்ன படிக்கிறா இப்போ? கண்ண முடிக்கியா? எல் ஓ லா ஸ்பெல்லிங் சொல்பா.
LOV.
LAW. அஞ்சு எழுத்தா மாறி போச்சு. அதான் பார்த்தேன். காலம் வரலாம். நெஞ்சமே உனக்குத்தான். வா மகளே உட்கார். அவளை கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டா என்ன? சரி, அப்ப அவளா முடிச்சுட்டா நீ என்ன செய்வ? எப்படி கடைசியானவன் முந்தி போறது மாதிரி நிலைமை இருக்கு. அதான பேசுறதே உள்ள புத்தி இருக்கா உனக்கு? எப்படியோ மாத்தி தாரேன். கால் வந்துட்டுவான் வர்றா.
அமைதியா இருக்குமா?
அமைதியா இருங்கப்பா, அப்பா அமைதியா இருங்க.
கர்மதாமிக்கு உன் புள்ள போட்டாவ அடுத்த வாரம் கொண்டு வா, மாத்தி தரப்போ. ரொம்ப விளக்கமா பேசுனா நீ தாங்க மாட்ட, புரியுதா? சாப்பிட்டுக்கோ போ. கர்மசாமிக்கு புதுக்கோட்டை, தொண்டைமான் புதுக்கோட்டை,
தொண்டைமான் புதுக்கோட்டை பக்தவாங்க. தொண்டைமான் புதுக்கோட்டை.
தொண்டைமான் புதுக்கோட்டை. முதல் வாசல் தான் பௌர்ணமி மாதமா வச்சுக்கிடுவோம். புதுக்கோட்டை. ஏன் அப்பா உள்ளுக்கு போக மாட்டேங்கடா? கருப்பசாமி என் தொழிலையும் நல்லா இருக்கணும், என் உடன் பிறந்தோர் உறவையும் நல்லா இருக்கணும். யாருடா கூட பிறந்தவங்க? தம்பி எங்க இருக்கான்? எங்க இருக்கான்? ஆதனூர்லையா? அரங்குடி சோமு, அரங்குடி சோமு பாட்டால் ஆசிரியர்லாம் அருமையா எழுதுவார பாடல்களெல்லாம். என்ன காலில் வந்துடுறான். வனவாசம் போக வேண்டிய காலங்களிலே மனவேதனைப்பட்டு வந்த மகன் நீ. என்னடா செய்யணும் உன் தம்பிக்கு? நான் சொல்றது உனக்கு புரியுதா? என்ன புரியுது? இருக்கிற தொழில், பணம் இவைகளையெல்லாம் விட்டுட்டு எங்கேயாவது ஓடி போயிடுவோமா என்று அவன் நினைக்கிறானடா. அதான் வனவாசம் போக வேண்டிய மனோநிலைகளில் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறான். கால் வந்துட்டுவான். அமைதி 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 அமைதி. சும்மா சொல்லுங்கப்பா. கடையில ஜனவசியம் இல்லை, பணவசியம் இல்லை. வார பணம்ல சாயங்காலத்துக்குள்ள அடுத்தவன் வாங்கிட்டு போயிடுவான். வீட்டுக்கு போகிற 100 ரூபா துட்டு கூட கையில இல்லாத அளவுக்கு வேதனையா இருக்கான். இந்த தொழிலை விட்டுட்டோம்னு சொன்னா ரோட்ல ஒரு பேர் நம்மளை நடக்க விட மாட்டான். பாடா படுத்தி நம்மளை பிடிச்சி எங்கேயாவது கொண்டு போய் வச்சு கையில பணத்தை கொடுத்துட்டு வெளியே போறான் அப்படின்னு வச்சு லாக் பண்ணிடுவாங்க. அதனால இந்த தொழிலை உருவாக்கி இந்த கடன்களிலிருந்து மீட்டு என் பிள்ளையை காப்பாத்தி கொடுன்னு கேட்கிறேன். கால் வரலாம்.
அழகுதான். அதை என்ன போட்டிருக்கேன் பாரு.
30,000 வெள்ளி போச்சு, 10 வருஷம்
இது உன்னுடைய கடையில வியாபாரம் ஓடும்.
அவ்வளோ
உன் தம்பி போனதுலேருந்து பையன் எங்க போகணும்? இந்த அப்படி அந்த காசு கிடைக்கும். உன் பையன் படித்து வெற்றி வாங்கிடுவான். அடுத்து பேசுவாங்க. போனங்க கீழே வச்சுட்டு போயிருப்பாங்க. அவங்க அவங்க வச்சுட்டு தொண்டைமான் புதுக்கோட்டை குழந்தை சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரும் உண்டுமா? குழந்தை சம்பந்தமாக கணவன் மனைவி என்னமா
நான்
என்னம்மா நின்று பேசு. யாருக்கு குழந்தை? கல்யாணம் முடிச்சிட்டாங்களா? பிள்ளை இல்லையா? நீ கால் வந்துட்டு நல்ல கால் விழுத, நீ அறகுறையா விழுந்திருக்க. முன்னோர்கள் மாண்டவர்கள் ஆண்டு போன ஒரு மங்கையினாவி அங்கத்திலே வந்து விளையாடி போகுதப்பா. இந்த எந்த ஊர் உனக்கு? இறந்து போன முன்னோர்களுடைய ஒரு ஆத்மா ஒண்ணு உன் வீட்டுக்கு வருத. அப்படியா? அங்க கும்பிட்டு இருக்கீங்களா? அது ஒரு பக்கம் வராம பரத விரிச்சு போய்கிட்டே இருக்கு. அதில் உள்ள பாவமும் வேதனையும் உங்க குடும்பத்தை தாக்கிக்கிட்டு இருக்கு. கால் வந்துட்டு வா. ஆண்டு மாறி பிறக்கின்ற தை மாத பொங்கலிலே மறுநாள் வந்து மேனியில் அடைந்து மேன்மையை கொடுப்பாளம்மா. தை மாதம் மாட்டுப் பொங்கல் மறுநாள்ல வந்து அந்த ஆத்மா ஒருவருடைய மேனியில அங்கத்தில் வந்து இருந்து மேன்மையை கொடுக்கும். மேன்மையை கொடுக்கிற காலத்துக்கு பிறகு ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை பெண்மகளாக பிறக்கும். இப்போ உன்னுடைய வீட்டுக்குள்ள கடன்களும் மனவேதனைகளும் தாங்காமல் இருந்து வேதனைப்படுகிறாய். உன்னுடைய தலைவனுடைய உடல் அங்கத்தில் பீடையும் மனதிலே குழப்பமும் தொழில் பார்க்க முடியாத துயர அலைகளும் ஒரு வீட்டில் நடக்கும் இருக்கிறதா? காலம் ஒரு பொருளை தொலைச்சுக்கிட்டே குழும்பு காணாம போன பொருள் என்னதுமா? அது
காணாம போனது மக ஒரு பையன்.
என்னது? அது
ரெண்டு
அந்த பொருள் கிடைச்சிடும். சந்தோஷமா இரு. வேற என்ன வேணும்?
என் மகன்கள் சப்பாத்தி கொடுக்க முடியல.
கொஞ்ச நாள் அவங்கள விட்டுரு மகளே. என்ன ஓம் புருஷன் திருந்ததுக்கு அது ஒரு பாடமா இருக்கட்டும். சென்றுவா. கர்மசாமிக்கு தொழில் சம்பந்தமாக நஷ்டமும் மனவேதனையும் அடைந்து வந்தவர்கள் வாங்க செல்ல மக்களே.
அப்படியா கருப்பசாமி கேட்டு பார்க்கிறேன். மகனே, எந்த ஊர்? சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்னால முன்னோர்கள் வாழ்ந்த இடம் இன்னொரு கிராமம், இழந்தாவாரி. அங்க புதுக்கோட்டை மாவட்டம், ஆனா இடம் மட்டும் வேற இல்லையா? சரி, 1 2 3 4 5. உங்களுடைய குலதெய்வத்துக்கு கட்டப்பட்ட கோயில் எப்படி இருக்கிறது? காலம் வாங்க. அது எப்படி சீர்குலைந்திருக்கிறதோ அதுபோல உங்க குடும்பமும் அப்படித்தான் இருக்கிறதப்பா. அருமையா இருக்கு, அருமையா இருக்கு. கண்ணாடி இருக்கா? இன்னொருத்தர் கால் வந்துட்டு வாங்க மக்களே. கேட்க வரத்தை குடுன்னு உத்தரவு. என்ன வேண்டும் அப்பா? என்ன தொழில்? சரி, வேற இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கலாம்.
இது கரெக்டாக தான் இருக்கும். சொல்லு சந்திரன்
கண்ண மூடுமா? மாரியம்மன் கோயில் எங்கம்மா இருக்கு? இருக்கியா? கண்ண மூடுறா தம்பி.
உங்கள் பையன் இருக்காங்களா?
வெற்றி மாலை கொடுப்பா.
வழிகாட்டு மாரியப்பாறை கருப்பசாமிக்கு.
உன் தொழிலை மேன்மையாக்கி உன் கடன்களை தீர்த்து தாரேன், இழந்த பணத்தையும் மீட்டு தாரேன். வெற்றி அடைவாயப்பா.
ஒரு வாரம்
அது வீட்டுக்குள்ளேயே தான் கிடக்குமா? வீட்டுக்குள்ளேயே தான் கிடக்கு அப்படின்னு சொல்றதுல 1000 அர்த்தம் உள்ள வார்த்தையைத்தான் நான் பேசுவேன். சாமி வீட்டுக்குள்ளதான் அந்த சுவர்களுக்குள்ள கிடக்கா அல்லது வீட்டுக்குள்ளே இருக்கிற மனிதர்கள்ட்ட கிடக்கா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. பொருள் கிடைக்கும், புண்ணியமும் சேர்த்து கிடைக்கும். வயிறார சாப்பிட்டு போங்க மக்களே. கருப்பசாமிக்கு தன் பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? என்னக்கா பிள்ளைக்கு?
இங்கதான் இருக்குங்க.
கால். இல்லற வாழ்க்கையின் பிரிமான வேதனை தீர வேண்டும் என்று கேட்டு வந்தவங்க யாரும் உண்டா? யாருக்குப்பா?
பையன் முக்கியம் மன அழுத்தம்
கண்ணமுடுக்கா?
பரமசிவன்
உங்க வீட்டுல இருந்து ரயில் போற இடத்துக்கு எத்தனை கிலோமீட்டர்?
சொத்து இருக்கா?
எத்தனை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம்
எல்லாம் சொல்லே
தூரம்.
சொத்து
செய்வினை வேலை கோளாறுகள் வைக்கவில்லை.
எங்க
யாரும் சொன்னார்கள் என்று கேட்டு நம்பி தேவையில்லாம மனதை குழப்பிக்கிட வேண்டாம். அது விதி முடிந்து சென்ற உயிர், அவ்வளவுதான். அதை நீ வணங்க உனக்கு மேன்மை உண்டு, வீண் குழப்பம் தேவையில்லை. வேற என்ன வேண்டும்? அந்த வழக்குக்கு நான் உனக்கு வெற்றியாகி ஜெயிச்சிட்டேன். என்ன குன்றங்களில் கோயில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ, தொண்டர் பல பெயரும் கொஞ்சம் தமிழ் பாடல் தந்த சுகம் அல்லவோ. முருகப்பெருமான் வரார, என்ன விஷயம்? மனசார கும்பிடுவியா? முருகி அவன் பெயரை உரைக்கும் பல பேரும் அடையும் பலன் என்னவோ, கருகி துயரோட கவலை பரந்தோட பெருகும் அருள் அல்லவா. என்ன யாரு பிள்ளைய பிரிக்கணும் பிரிச்சிருக்கு? கால விட்டுவா.
ஹலோ
உன் பிள்ளைய மந்திர தந்திரம் பண்ணி பிரிச்சு வச்சிருக்காங்களா?
எலெக்ஷன்
உன் மருமகனுடைய மனநிலைகள்ல அவனை வெறுக்க வச்சு பிரிக்க வச்சு நகரட்டுகளை ஏமாத்தி குழப்பம் பண்ணி வச்சிருக்காங்க. காரணம்
அலங்காரம் அலங்காரம்
சர்வமங்களம் நமஸ்து.
இந்த சைடு
அந்த பிள்ளைய பிரிவற்ற நிலையாக்கி இணைத்து வைத்து வாழ வச்சா போதுமா? கணவனோட வாழ வச்சா போதுங்களா? கண்ண மூடு. இன்னும் ஒரு கேள்வி உள்ளத்துக்குள்ள இருக்கு, என்னடா வேணும்? சந்தோஷம். இந்த பிள்ளைய கணவரோட சேர்த்து வாழ வச்சிருந்தேன். 4 மாதங்களுக்கு பிறகு உன் பையனுக்கு திருமணத்தை நிர்ணயித்து மங்களகரமான வீடா ஆகிட்டாரப்பா. சுவாமியே சுவாமியேன்னு சொல்லல, என்ன அர்த்தம் உனக்கு தெரியும்? அது உண்மைதான். கல்யாணம் முடிச்ச பிறகு ஒரு முறை நீ சபரிமலைக்கு போயிட்டு வரேன்னா வா மகளே, காலம் விட்டுவா. என்ன போன ட்ரிப்பு எங்க ஆத்தா வந்து தேவையில்லாம ஒரு வார்த்தையை விட்டுட்டு சாமிகிட்ட வாங்கி கட்டிட்டா. அதனால உங்க ஆத்தா வாயை அடக்கிட்டு நான் கேட்கிற கேள்விக்கு எனக்கு விளக்கம் கொடுத்தா நான் திருப்தி அடைஞ்சிரும்னு கேட்க வந்திருக்கியான். உண்மை அதானே? கால் வந்துட்டு நீ வாயே திறக்கக்கூடாது போய் உள்ள. அப்ப நான் சாப்பிடும்போது என்ன சாமி செய்ய? லோக்கல் கடையில கிண்டுனா அன்பாவை இவளுக்கு வாங்கி கொடுக்கணும். வாயில போட்டாலும் வாய் திறக்க முடியாதாடா? என்ன என்ன வேணும் உனக்கு? கண்ணை மூடிக்கா, நல்லா முடிக்கா, என்னைய நினைச்சுக்கா. உன் ஜாதகத்தை பார்த்தேன். இரண்டாம் தரத்து மாப்பிள்ளைக்கு வாக்கப்பட்டா இவ வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி ஜாதகத்துல ஒரு பலன் இருக்கு. அதை உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்களே, அது உங்க ஆத்தா வேண்டாம், முத கல்யாணம் முடிச்சு வச்சா தான் என் பிள்ளைக்கு நான் ஏத்துக்கிடுவேன். உன் விதி அப்படி இல்லையே மகளே. கால் வலிக்கும், நீ உட்கார், உன்னைய தனியை கால் வலிக்கிறது. ஆனாலும் அப்படி உன்னுடைய இந்த வார்த்தையை சொன்னோன்னா உன் ஆழ் மனசுல ஒரு வருத்தம் ஆயிடும். அதனால நீ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, என்னுடைய தீபத்தை என்னுடைய திருநாமத்தை சொல்லி 48 நாள் வீட்டுல தீபம் போட்டு நெய் விளக்கேற்றி என்னைய கும்பிடுங்க. 48 நாள் முடிகின்ற காலத்தில் அருமையான ஒரு ஜாதகம், 3 ஜாதகங்கள் வரும். அதுல உனக்கு முதல் தரத்து மாப்பிள்ளையை நிர்ணயிச்சு வெற்றிகரமா கல்யாணம் முடிச்சு ஆம்பளை பிள்ளை பெற வச்சு கருப்பசாமி இருக்காரு.
புளியரை கருப்பசாமிக்கு.
அந்த சீட் எடுத்து கொடுங்க. 10 ரூபா 10 ரூபா கொடுத்துட்டு போ, எல்லாம் மாறும். 10 ரூபா கொடுத்துப்பா, 10,000 இல்லை, வெறும் 10 ரூபா. காரணம் இருக்கு சொன்னதுல சொல்லுங்களா?
சாமிக்கா
கருப்பசாமிக்கு கரூர். கருப்பசாமிக்கு எந்த ஊரு?
கரூர் பக்கம் கரூர்.
கரூர். கரூர். சிரிக்காம கரூர். உங்க அப்பா கிட்ட கொடு. 10 ரூபா கேட்டா அதுல எத்தனை அர்த்தம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? உன் பிள்ளைய இப்ப 3 தரங்க கூட்டு வரணும். புத்தனைக்கு திரி புத்தனைக்கு கிடக்க.
திருப்பூர் ஐயப்பா ஸ்வீட் எங்கடா இருக்க? ஏய் அங்க இரு, ஒளிஞ்சு போய் கிடக்கே ராஸ்கல். போடா. சரி பாரு, உனக்கு நாளைய உலகில் நாயக நீயே வா. என்னப்பா வேணும்? பக்கத்துல வா. என்ன வேணும்? காலில் விழுந்துவா. எத்தனை பிள்ளைகளு?
அது டீ இருக்காங்க.
என்னது? அங்கிங்கெனாதபடி அனாதியாய் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் குடும்பத்தை திருப்பி கொண்டு வந்து சேர்த்துட்டுமா? மனசார ஏத்துக்கிடுவியா? சந்தேகமான மனோநிலைகள் இல்லாம ஏத்துக்கிட முடியுமா உனக்கு? இனிமே சந்தேகப்பட மாட்டியா? சந்தேகப்பட்டது உண்மையா பொய்யா அப்படிங்கிற ஆராய்ச்சி பண்ணுவியா?
உங்களுக்காண்டி தான்.
உன் கண்ணுக்கு தெரிந்ததை வச்சு நீ சந்தேகப்பட்டுட்ட இல்லையா? அந்த நிலைமை நடக்காம காப்பாத்தினா போதுமா? கால்ல விழுந்து.